இஸ்லாமிய மார்க்கத்தை தூய வடிவில் எதெற கலப்படமும் இன்றி அது குர்ஆனையும் சுன்னாவையும் ஆதாரமாக கொண்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு கேட்சியான் இருக்கு அல்லாஹ் கூறுகிறான் பல்லக்ரிபு பில் ஹக் அலால் பாத் நாங்கள் சத்தியத்தை அ சத்தியத்தின் மீது நிலைநிறுத்தின்றோம் பயதுமஹு பைலாஹு வஸாஹிர் એટલે இந்த அசத்தியம் சத்தியம் தூன் தூளாகி விடுகிறது சரி இந்த கலிமாவை சொல்லும்படி அல்லாவின் தூதர் சல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் வந்து போதித்த அந்த சமுதாயத்தை பொறுத்தவரை அவர்களுடைய அந்த செயல்பாடுகள் அவர்களுடைய நடவடிக்கைகள் அவர்கள் எப்படியான ஒரு கொள்கையிலே இருந்தார்கள் என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது அன்று அல்லாவின் தூதர் சல்லல்லாஹு அழகி வசல்லம் அவர்கள் மக்காவிலே வந்து இந்த தூய்மையான இஸ்லாத்தை அவர்கள் சொன்னார்கள் அல்லாவை வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை என்றும் முகமது சல்லாஹு அலிஹ் வசலம்கள் அவர்கள் தூதர் ஆவார்கள் என்ற கொள்கையை நிலைநாட்டுவதற்காக மக்காவிலே உள்ளவர்களையும் மதீனாவிலே உள்ளவர்களையும் சல்லல்லாஹு அலி வசலம் அவர்கள் அழைத்தார்கள் முழு சமுதாயத்தையும் அவர்கள் அழைத்தார்கள் இப்படி அழைக்கப்பட்ட அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை அல்லாஹனுடைய அல் குரான் மிக தெளிவாக எங்களுக்கு சொல்கிறது அதாவது அல்லாஹு தாலா இந்த நிராகரிப்பாளர்களை பற்றி சொல்கிறான் நபி சல்லாஹும் அருகி வசலம் அவர்களை பார்த்து சொல்கிறான் இவர்கள் எப்படியானவர்கள் என்பதை அல்லாஹுத்தால அதன் மூலமாக சொல்லி காட்டுகிறான் சூரத்தில் அன் கபூத் என்ற அத்தியாயத்தினுடைய அறுபத்தி ஒராவது வசனத்தினை அல்லா சொல்கிறான் வல இன் தால் தகம் மண் நபியை நீங்கள் இவர்களிடத்திலே வானங்களையும் பூமியையும் படைத்தது யார் என்று கேட்டு பாருங்கள் சூரியனையும் சந்திரனையும் தன்னுடைய ஆதிக்கத்திலே வைத்திருக்கக்கூடியவன் யார் என்று நீங்கள் கேட்டு பார்த்தால் கூல்லா சந்தேகம் இல்லாமல் அது தான் என்று அவர்கள் சொல்லுவார்கள் எப்படி இவர்கள் வழிகட்டிலே சிதை திருப்பப்படுகிறார்கள் சொல்லுகிறார் எனவே அன்று லாயிலாக முகமது பால் அழைக்கப்பட்ட சமுதாயத்தை பொறுத்தவரையில் அவர்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்தது என்றால் வானம் பூமிகளை படைத்திருப்பது யார் என்று கேட்டாலும் சூரியன் சந்திரனை தன்னுடைய ஆதிக்கத்தின் கீழ் வைத்திருக்கக்கூடியவன் யார் என்று கேட்டாலும் அல்லாஹ் என்று சொல்லுவதை தவிர அவர்களுடைய பதில் எதுவும் இருக்காது என்பதை அல்லாஹு தாரா காட்டுகிறார் அது மட்டுமல்ல அல்லாஹ் இந்த அத்தியாயத்தினுடைய அறுபத்தி மூணாவது வசனத்திலே சொல்கிறான் நீங்கள் இவர்களிடத்திலே கேட்டு பாருங்கள் வானத்திலிருந்து மழையை இருந்து மழையைப்பவன் யார் பூமி இறந்ததற்கு பிறகு அந்த மலையின் மூலமாக இந்த பூமியை உயிர்ப்பிப்பவன் யார் என்று நீங்கள் இவர்களிடத்திலே கேட்டால் அவர்களுடைய பதில் ஒரே பதிலாகத்தான் இருக்கும் அல்லா நிச்சயமாக அது அல்லா தான் என்று அவர்கள் சொல்லுவார்கள் நபியே சொல்லுங்கள் இல்லா அல்லாஹுக்கே நீங்கள் அல்லா தான் என்று பகர்கிறீர்கள் என்று நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹூ தாரா சொல் அது மட்டுமல்ல அவர்களிடத்திலே மன் தாழ்த்தகும் அவர்களிடத்திலே நீங்கள் போய் உங்களையெல்லாம் மனிதர்களாக படைத்திருப்பது யார் என்று கேட்டாலும் அல்லா அந்த இடத்திலும் அவர்களுடைய பதில் அல்லாஹ் எங்களை படைத்தான் என்று இருக்கும் என்றும் அல்லாஹுத்தாலா சூரத்து என்ற அத்தியாயத்தினுடைய எண்பத்தி ஏழாவது வசனத்திலே சொல்றாங்க அது மட்டுமல்ல இதை விட ஒரு பெரிய விடயம் என்னவென்றால் சூரத்து பூமினோன் என்ற அத்தியாயத்தினுடைய எண்பத்தி நாலாவது எண்பத்தி நாலாவது வ வசனத்திலிருந்து எண்பத்தி ஒன்பதாவது வசனங்கள் வரைக்கும் அல்லாஹு தாலா சொல்றாங்க ரவியே நீங்கள் இவர்களிடத்திலே போய் பொல் லிமனில் அருணுவமன் இந்த பூமியும் இந்த பூமியில இருக்கக்கூடியவைகளெல்லாம் யாருக்கு சொந்தமானது என்று நீங்கள் கேட்டால் இன் என் குழமும் நீங்கள் அறிந்தவர்களாக இருந்தால் சொல்லுங்கள் என்று நீங்கள் அவர்களிடத்திலே கேட்டால் அவர்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்தது என்றால் அது அல்லாஹுக்குத்தான் சொந்தமானது பூமியும் பூமியிலே உள்ள அனைத்தும் அல்லாஹுக்குத்தான் சொந்தமானது என்று அவர்கள் சொல்லுவார்கள் கொல்லவையே நீங்கள் கேளுங்கள் அபலாத்தத கருண் நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா என்று நீங்கள் கேளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார் அது மட்டுமல்ல ஏழு ஏழு வானங்களுக்கும் மகத்தான அர்ஷுக்கும் சொந்தக்காரன் யார் என்று நீங்கள் அவர்களிடத்திலே கேட்டாலும் அவைகளுக்கெல்லாம் சொந்தக்காரன் அல்லாஹ் அல்லாதான் அல்லாஹுக்குத்தான் சொந்தமானது என்று அவர்கள் சொல்லுவார்கள் அபலாத்தோல் நீங்கள் அல்லாஹு கூடாதா என்று நீங்கள் அவர்களிடத்திலே கேளுங்கள் கொல்மன் வீதி மன கூத்துக்குள்ளி ஒவ்வொன்றினுடைய அதிகாரம் யாருக்கு இருக்கிறது என்று நீங்கள் அவர்களிடத்திலே கேட்டு பாருங்கள் அவன் யாவற்றையும் பாதுகாக்கிறான் அவனை பாதுகாப்பதற்கு யாருமே தேவையில்லை அப்படிப்பட்டவன் யார் என்று நீங்கள் அவர்களிடத்திலே கேட்டாலும் அல்லா அவர்கள் அல்லாதான் என்று சொல்லுவார்கள் என்று அல்லாஹு இந்த வசனங்களிலே சொல்கிறான் இன்று பிரிவுகளிலே இருக்கக்கூடியவர்கள் அல்லாவிடத்திலே வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கையை விட அதிகமான நம்பிக்கை இவர்கள் அல்லாஹருடைய விடயத்திலே அந்த மக்காவிலே இருந்தவர்கள் வைத்துக் கொண்டிருந்தார்கள் அந்த மதினாவிலே இருந்தவர்கள் வைத்துக் கொண்டிருந்தார்கள் இப்படிப்பட்டவர்களை நோக்கித்தான் இந்த இஸ்லாம் வந்தது அதே போன்று இவர்களிடத்திலே இவர்களுடைய தன்மை என்னவென்றால் இவர்களுக்கு ஏதாவது ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை வருமாக இருந்தால் இவர்கள் யாரிடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள் இந்த எங்களுடைய இந்த காலத்திலே சமூகத்திலே வாழக்கூடிய பிரிவுகளை பொறுத்தவரையிலே இரண்டு இடறி விழுந்தாலும் யா முஹித்தீன் என்று சொல்லி கொண்டு விடக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் தூங்கும்போது முயத்தீன் ஆண்டவரே உங்களுடைய துணையால் தூங்குகிறேன் என்று சொல்லி கொண்டு தூங்குபவர்கள் இருக்கிறார்கள் ஆனால் இவர்களை பொறுத்தவரையில் ஆபத்தான ஒரு கட்டம் ஏற்பட்டால் தங்களுக்கு நெருக்கடியான ஒரு நிலைமை ஏற்பட்டால் கடலிலே பயணம் செய்யக்கூடிய அந்த சந்தர்ப்பத்திலே அலைகள் அவர்களை சுற்றி சூழ்ந்து கொண்டால் உடனே அவர்கள் யாரிடத்திலே பிரார்த்தனை செய்வார்கள் என்றால் ஜா உன் மாக அந்த அல்லாவிடத்திலே கலப்பட்ட மனதோடு அவர்கள் பிரார்த்தனை செய்வார்கள் அல்லாவிடத்திலே தான் அவர்களுடைய அந்த பிரார்த்தனை இருக்கும் என்று அவர்கள் அவர்களுடைய அந்த நிலைப்பாடு தொடர்பாக அல்லாஹு தாரா சொல்கிறார் ஆனால் இவர்கள் அதாவது காபத்துல்லாவிலே நபிமார்களுடைய பெயர்களிலே சிலைகளை வைத்து வணங்கியது ஏன் என்று அவர்களிடத்திலே கேட்டால் அவர்களுடைய பதில் இரண்டு பதிலாக இருந்தது ஒன்று அவர்கள் சொல்லுவார்கள் இல்லாலி பூனா இல் அல்லாஹி இவைகளை நாங்கள் வணங்கவில்லை இவைகளெல்லாம் நபிமார்களுடைய சிலைகள் ஏன் நாங்கள் இதில் இதை வணங்குகிறோம் என்றால் அல்லாவின் பால் இந்த நபிமார்கள் எங்களை நெருக்கி வைப்பார்கள் என்பதற்காக நாங்கள் இதனை வழங்குகிறோம் என்று அவர்கள் சொன்னார்கள் அதே போன்று அவர்கள் அவர்களுடைய நம்பிக்கை எப்படி இருந்தது என்றால் ஏன் இதனை நீங்கள் வணங்குகிறீர்கள் என்று கேட்டால் இவர்கள் அல்லாவிடத்திலே எங்களுக்காக சிபாரிசு செய்வார்கள் என்று அந்த இடத்திலும் அல்லாவிடத்திலே அல்லாவை நெருங்குவதற்காகவும் அல்லாவினுடைய சிபாரிசை அடைவதற்காகவும் தான் இந்த வேலை அவர்கள் செய்தார்கள் என்பதை அல்லாஹுத்தாலா காட்டுகிறார் எனவே இப்படிப்பட்ட அல்லாவை முழுமையாக நம்பி இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்தை நோக்கித்தான் அல்லாஹுத்தாலாஹு அலை அவர்களை தூதர்களாக அனுப்புகிறார் அவர்கள் தூதராக வந்து இந்த கனிமாவை சொல்லும்படி இந்த ஷஹாதத்தை சொல்லும்படி அவர்கள் அவர்களை அழைத்தார்கள் ஆனால் அந்த களிமாவினுடைய சரியான அர்த்தத்தை அவர்கள் புரிந்திருந்ததனால் இந்த கலிமா எதனை போதிக்க வருகிறது என்பதை அவர்கள் சரியாக விளங்கி இருந்ததனால் இந்த களிமாவை சொல்லுவதற்கு அவர்கள் பின்வாங்கினார்கள் இந்த அடிப்படை கொள்கையை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்கள் பின்வாங்கினார்கள் ஆனால் இன்றுள்ள சமுதாயத்தை பொறுத்தவரையில் இணை வைக்கும் போதே களிமாவை சொல்லுகிறார்கள் அவுலியாவுக்கு கொடியை ஏற்றும் பொழுதே லாயிராக இல்லல்லா சொல்லிக்கொண்டு ஏற்றுகிறார்கள் அவர்களிலே மண்டி எடுகின்ற பொழுதே லாயிலாக இல்லல்லா என்று சொல்லுகிறார்கள் இணை வைத்துக் கொண்டே இந்த அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பதாக இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் அன்றைய மக்காவிலே இருந்தவர்களை பொறுத்தவரையிலே இதனுடைய சரியான அர்த்தத்தை புரிந்ததன் காரணமாக அவர்களிடத்திலே எவ்வளவுதான் மன்றாடினாலும் லா இலா ஹா என்ற வார்த்தையை சொல்ல அவர்களால் முடியாமல் போல ஏன் அவர்கள் அரபியை விளங்கி இருந்தார்கள் அதனுடைய சரியான அர்த்தத்தை விளங்கி இருந்ததன் காரணமாக அது ஒரு கொள்கை அது ஒரு கோட்பாடு அதனை ஏற்றுக்கொண்டால் தன்னிடத்திலே வரக்கூடிய மாற்றம் என்ன என்பதை அவர்கள் விளங்கி இருந்ததன் காரணமாக அதனை சொல்லுவதற்கு பின்வாங்கினார் எனவே இந்த களிமாவினுடைய முக்கியத்துவம் என்ன என்பதை நாங்கள் புரிந்து கொண்டோம் விசிலாக்கனுடைய முதலாவது அது எப்படிப்பட்ட சமுதாயத்திலே அது ஆரம்பத்திலே வந்தது என்றால் அல்லாவை நம்பிய சகல காரியங்களும் அல்லாவினுடைய உத்தரவின் பிரகாரம் தான் நடக்கிறது என்று நம்பிய சமுதாயத்தை நோக்கித்தான் இது வந்தது என்பதையும் நாங்கள் புரிந்து கொள்வோம் எனவே இந்த சமுதாயத்தை பொறுத்தவரையில் இந்த களிமாவை அவர்கள் சொல்லுவதற்கு முன்னால் அவர்கள் ஜாகிலிய மக்களாக இருந்தார்கள் அறியாமையிலே இருக்கக்கூடிய மக்களாக அவர்கள் இருந்தார்கள் அவர்களை பொறுத்தவரையிலே அந்த ஜாகிரியத்திலே அவர்கள் மரணிப்பார்களாக இருந்தால் நரகம் நுழையக்கூடிய அந்த நிலைப்பாட்டிலே தான் அவர்கள் இருந்தார்கள் அதன் காரணமாகத்தான் அல்லாஹின் தூழல் சல்லல்லாஹு அலி அவர்களுடைய தந்தை அப்துல்லா அப்துல்லா என்றவர் பெயரை வைத்திருந்தார் அல்லாஹினுடைய அடிமை அப்துல் ரஹ்மான் என்று அவர்கள் தங்களுக்கு பெயரை வைத்திருந்தார்கள் ரஹ்மானுடைய அடிமை என்றெல்லாம் பெயரை வைத்திருந்தார் ஆனால் அவர்கள் ஜாகிலியத்திலே மரணித்ததன் காரணமாக நரகம் என்று அல்லாஹின் தூதர் சல்லாஹு அலி வசலமர்கள் தீர்ப்பு சொன்னார் அலி அவர்களுடைய தாய் ஜாகிலியத்திலே மரணித்ததன் காரணமாக நரகம் என்ற தீர்ப்பு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது ஒருமுறை அல்லாவின் தூதர் செல்லல்லா வலை வசனம் அவர்களிடத்திலே ஒரு மனிதர் வந்து அல்லாவின் தூதரே என்னுடைய தந்தை எங்கே இருக்கிறார் என்று கேட்டார்கள் அல்லாவின் தூதர் செல்லல்லா வலை வசனம் சொன்னார்கள் உங்களுடைய தந்தை நரகத்திலே இருக்கிறார் அவர் கவலையோடு திரும்பி செல்கிறார் செல்லல்லா வலை வசனம் அவர்கள் அழைத்து சொன்னார்கள் உங்களுடைய தந்தையும் என்னுடைய தந்தையும் நரகத்திலே இருக்கிறார்கள் என்று தன்னுடைய தந்தையும் நரகத்திலே தான் இருக்கிறார்கள் என்று சொல்லி அந்த மனிதனை அவர்கள் ஆறுதல் படுத்தினார்கள் என்ற செய்திகளை நாங்கள் பார்க்கிறோம்